ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 20, இறைவாக்கியங்கள் 19 தொடங்கி 31 முடிய. அன்று வாரத்தின் முதல் நாள், அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தின் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். அப்போது இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். இவ்வாறு சொல்லிய பின் அவர் தம் கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். ஆண்டவரை கண்டதால் சீடர்கள் மகிழ்ச்சி கொண்டார்கள். இயேசு மீண்டும் அவர்களை நோக்கி, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். இதை சொன்னபின் அவர் அவர்கள் மேல் ஊதி, தூய ஆவியை பெற்றுக் கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். எவருடைய பாவங்களை மன்னியாதிருப்பீர்களோ அவை மன்னிக்கப்படா என்றார். பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டாலன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். 8 நாள்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். வேறு பல அரும் அடையாளங்களையும் இயேசு தம் சீடர்கள் முன்னிலையில் செய்தார். அவையெல்லாம் இந்நூலில் எழுதப்படவில்லை. இயேசுவே இறைமகனாகிய மெசியா என நீங்கள் நம்புவதற்காகவும் நம்பி அவர் பெயரால் வாழ்வு பெறுவதற்காகவுமே இந்நூலில் உள்ளவை எழுதப்பெற்றுள்ளன. ஆண்டவரின் அருள்வாக்கு.
அமெரிக்க ஐக்கிய நாட்டில் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏதன்ஸ் நகரில் ஒரு டாக்ஸி டிரைவர் வாழ்ந்து வந்தார். அவருடைய பெயர் பேட்ரிக் கிரீன். பேட்ரிக் கிரீன் ஒரு கடவுள் நம்பிக்கையற்றவர். அவருக்கு கடவுள் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு முறை கிறிஸ்துமஸ் விழாவின் போது ஏத்தன்ஸ் நகரிலே இருந்த நீதிமன்றத்திற்கு முன்பாக ஒரு பெரிய குடில் அமைக்கப்பட்டது. அதை பார்த்த பேட்ரிக் கிரீனுக்கு கோபம் வந்தது. அவர் கடவுள் நம்பிக்கையற்றவர். நீதிமன்றம் பொது இடம், ஏன் இந்த இடத்தில் கிறிஸ்துமஸ் குடிலை வைக்கிறார்கள் என்று சொல்லி அதே நீதிமன்றத்தின் மீது வழக்கு போட்டார். இந்த நீதிமன்றத்தின் முன்பாக எல்லா மக்களும், நம்பிக்கையுடையவர்களும் நம்பிக்கையற்றவர்களும் வருகின்ற இந்த நீதிமன்றத்திற்கு முன்பாக மத சின்னமாகிய இந்த கிறிஸ்துமஸ் குடில் இருக்கக்கூடாது என்று அவர் வழக்கு போட்டார். வழக்கு விசாரணைக்கு வந்தது. இதற்கிடையில் ஒரு வார காலம் ஆனது. அந்த ஒரு வார காலத்திற்குள் அவருடைய பார்வை சிறிது சிறிதாக மங்க துவங்கியது. பார்வை குறைய ஆரம்பித்தது. மிக சீக்கிரமாகவே அவருடைய பார்வை கொஞ்சம் கொஞ்சமாக மங்கி போய்விட்டது. மருத்துவரை சந்தித்தார். மருத்துவர்கள் அவருடைய கண்ணை சோதித்து, இனிமேல் உங்களுக்கு பார்வை கிடைக்காது, அறுவை சிகிச்சை செய்தாலும் கூட மீண்டும் பார்வை கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். அவரை பார்த்தவர்கள் எல்லாம் அவரிடம் சொன்னார்கள், நீ அந்த இயேசுவின் பிறப்பிற்கான அந்த குடிலை அகற்ற வேண்டும் என்று நீ வழக்கு தொடுத்ததால் தான் கடவுள் உன்னை தண்டித்து விட்டார் என்று சொன்னார்கள். அவர் பார்வை இழந்தவராக தான் செய்து வந்த அந்த டாக்ஸி டிரைவர் தொழிலை விட வேண்டிய நிலை வந்தது. அவர் சேமித்து வைத்திருந்த தொகையெல்லாம் பணமெல்லாம் முடிந்தது. பிறருடைய கையை எதிர்பார்க்க வேண்டிய நிலை வந்தது. பிறருடைய உதவியை எதிர்பார்க்க வேண்டிய நிலை வந்தது. முற்றிலும் குருடராக மாறிவிட்டார். பலருடைய ஏச்சு பேச்சுக்கும் சாபத்துக்கும் ஆளான ஒரு மனிதனாக அவர் மாறிவிட்டார்.
அந்த சூழ்நிலையில் அந்த பகுதியிலே வாழ்ந்த ஜெசிகா என்கிற ஒரு பெண், அந்த பெண் பேட்ரிக் கிரீனை சென்று சந்திக்கிறார். மற்ற மனிதர்கள் உனக்கு இது கடவுளின் சாபம் என்று சொன்னார்கள். ஆனால் ஜெசிகா அப்படி சொல்லவில்லை. அவரை அடிக்கடி சென்று சந்தித்தாள். அவருக்கு தன்னால் முடிந்த உதவியை செய்தாள். தன்னுடைய நண்பர்களிடத்தெல்லாம் சொல்லி, அந்த மனிதன் குற்றவாளி என்று அவனை குற்றவாளியாக நாம் தீர்ப்பிட வேண்டாம். கடவுள் எல்லாரையும் மன்னிக்கிறார், ஏற்றுக்கொள்கிறார். அவரும் கடவுளுடைய பிள்ளைதான். அவருக்கு கடவுளுடைய அன்பை நாம் காட்ட வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய நண்பர்களிடமெல்லாம் பணம் வசூலித்தாள். அதை கொண்டு பேட்ரிக் கிரீனுக்கு உதவி செய்ய தொடங்கினாள். அந்த பங்கு மக்களுக்கும் தெரிவித்தாள், பங்கு தந்தையிடம் தெரிவித்தாள். எல்லோரும் சேர்ந்து அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் அவருக்கு உதவி செய்தார்கள். ஒரு கட்டத்தில் பேட்ரிக் தன்னுடைய குற்றத்தை உணரத் துவங்கினார். அவருடைய உள்ள கண்கள் திறந்தது. அவர் பாவ அறிக்கை செய்தார். நான் இந்த நீதிமன்றத்தின் முன்பாக இயேசுவின் பிறப்பிற்கான குடிலை அகற்ற வேண்டும் என்று பிடிவாதத்தோடு திமிரோடு கடவுள் இல்லை என்று சொல்லி அதை அகற்ற வேண்டும் என்று வழக்கு தொடுத்தேன். ஆனால் கடவுள் உண்மையாகவே இருக்கிறார். அந்த கடவுள் இயேசு என்பதை இப்போது நான் உணர்ந்து கொண்டேன். இங்கே என்னை சுற்றி இருக்கிற இந்த மக்கள் கடவுள் இருக்கிறார், அவர் ஒருவரே, அவர் இயேசு என்பதை இந்த மக்கள் எனக்கு காட்டிவிட்டார்கள். என் பாவத்தை, என் குற்றத்தை நான் உணர்கிறேன். கடவுள் இருக்கிறார், அவர் இயேசு. உடலளவில் நான் பார்வையை இழந்துவிட்டேன், ஆனால் என் உள்ளத்தின் பார்வை இப்போது எனக்கு திறந்துவிட்டது. என் உள்ள கண்களை நான் திறந்து பார்க்கிறேன், கடவுளை நான் கண்டுகொண்டேன் என்று பேட்ரிக் கிரீன் சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய உள்ளத்தின் பார்வையை திறந்து பார்க்க இன்றைய இறை வார்த்தை நம்மை அழைக்கிறது. உள்ளத்தின் பார்வை எப்படி திறக்கும்? நம்முடைய நம்பிக்கையால் திறக்கும் என்பதை இன்றைய இறை வார்த்தை நமக்கு சொல்கிறது. நம்முடைய நம்பிக்கையால் நம்முடைய உள்ளத்தின் பார்வையை திறந்து பார்க்க வேண்டும். உடலளவில் நம்முடைய கண்களால் நான் பார்ப்பது சிறந்ததல்ல, அதைவிட சிறந்தது நம்முடைய உள்ளத்தின் கண்களை திறந்து பார்ப்பதுதான் என்பதை இன்றைய இறைவார்த்தை நமக்கு சொல்கிறது.
எப்படி நம்முடைய உள்ளத்தின் கண்களை, உள்ளத்தின் பார்வையை நாம் திறந்து பார்க்க வேண்டும் என்பதை இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. நம்முடைய நம்பிக்கையினால் நம்முடைய உள்ளத்தின் பார்வையை திறந்து பார்க்க வேண்டும். நம்பிக்கையுடையவர்கள் எப்படி வாழ்வார்கள், எப்படி வாழ்ந்தார்கள் என்று முதல் வாசகம் சொல்கிறது. திருத்தூதர் பணிகள் 4வது பிரிவு 32 தொடங்கி 35 முடிய வாசகத்தை இன்றைய முதல் வாசகமாக வாசிக்க கேட்டோம். அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, நம்பிக்கை கொண்ட மக்கள் அனைவரும் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் இருந்தார்கள். ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, ஒரே உள்ளமும் ஒரே உயிரும், ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாயிருந்தார்கள் நம்பிக்கை கொண்டவர்கள். அவர்களுள் எவரும் தமது உடைமையை தம்முடையதாக கருதவில்லை. எனது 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 என்று எவரும் சொல்லவில்லை. நமக்குள்ள பிரச்சனை வர்றதுக்கு காரணமே என்னோடது, என்னுடையது, என்னுடையது என்று சொல்வதால் தான். இது என்னுடையது, என்னுடையது என்று உரிமை கொண்டாடுவதால் தான் நம்முடைய பிரச்சனைகள் நம்மிடையே வருகிறது, பிளவுகள் வருகிறது. நம்பிக்கை கொண்டவர்கள் ஒன்றுபட்டு இருந்தார்கள், ஒரே குடும்பமாக, ஒரே உள்ளமாக, ஒரே உயிராக வாழ்ந்தார்கள். நாம் இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்றால் ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் ஒன்றுபட்டு வாழ வேண்டும். பிளவுபட்டு கிடந்தால் நாம் நம்பிக்கையாளர்கள் இல்லை என்பதை ஆணித்தரமாக இன்றைய முதல் வாசகம் சொல்கிறது. நம்முடைய பிளவுகள் இருக்குமானால், நம்முடைய பிரிவினைகள் இருக்குமானால் நாம் நம்பிக்கை அற்றவர்கள். வெறுமனே வெளி அடையாளத்திற்கு நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் அந்த நம்பிக்கையை வாழாதவர்களாக, ஏமாற்றுகிறவர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதை இன்றைய முதல் வாசகம் தெள்ளத் தெளிவாக நமக்கு எடுத்துச் சொல்லுகிறது. கம்யூனிசம் என்று சொல்லுகிறோம். இன்னைக்கு அதை ஒரு கட்சி ஆக்கிட்டோம், கம்யூனிஸ்ட் அப்படின்னு சொல்லி. அந்த கம்யூனிசத்தை தான் இன்றைய முதல் வாசகம் நமக்கு எடுத்துச் சொல்கிறது. பொது உடைமை. நம்பிக்கை கொண்ட அனைவரும் தங்களுடைய உடைமைகளை பொது உடைமையாக கருதினார்கள். அவரவர் தேவைக்கு அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். தங்களுடைய சேமிப்புகளை எல்லாம், செல்வங்களை எல்லாம் திருத்தூதர்களுடைய பாதங்களிலே கொண்டு வந்து வைத்தார்கள். அவர்கள் அவரவர் தேவைக்கு அவற்றை பகிர்ந்து கொடுத்தார்கள் என்று முதல் வாசகம் சொல்கிறது. அதுதான் நம்பிக்கை கொண்டவர்களின் விசுவாச வெளிப்பாடு. அதுதான் நம்பிக்கை கொண்டவர்களின் வாழ்க்கை. நம்பிக்கை கொண்டவர்கள் வார்த்தையால் அல்ல, வாழ்க்கையால் அவற்றை வெளிப்படுத்தினார்கள் என்பதை முதல் வாசகம் நமக்கு சொல்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளை, இன்றைய இரண்டாம் வாசகத்தில் அழகாக திருத்தூதர் யோவான் சொல்கிறார், இயேசுதான் மெசியா என்று நம்புவோர் அனைவரும் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள் என்று சொல்கிறார்.
ஆக இயேசு மெசியா என்ற நம்பிக்கையை அறிக்கையிடுகிறவர்கள் கடவுளிடமிருந்து பிறந்தவர்கள். அவர்கள் தந்தையை நம்புகிறார்கள், தந்தையை அன்பு செய்கிறார்கள். அப்படி தந்தையை அன்பு செய்வதால் சகோதர சகோதரிகளாகிய உடன்பிறப்புகளாகிய மனிதர்கள் அனைவரையும் அன்பு செய்கிறார்கள், அனைவரிடமும் அன்பு கொண்டு வாழ்வார்கள் என்பதை என்ற இரண்டாம் வாசகத்தில் திருத்தூதரான யோவான் சொல்கிறார். இயேசு இறைமகன் என்று நம்புவோரை தவிர உலகை வெல்வோர் யார் என்று கேள்வி கேட்கிறார். நாம் இந்த உலகை வெல்ல வேண்டும் என்றால் இயேசுவே இறைமகன் என்று நம்பி அந்த நம்பிக்கையை அறிக்கையிட வேண்டும். தந்தையாகிய கடவுளை அன்பு செய்கிறோம் என்பதை நம் சகோதர சகோதரிகளிடம் நாம் வெளிப்படுத்துகின்ற அன்பினால், வாழ்ந்து காட்டுகின்ற நம்பிக்கையால் வெளிப்படுத்த வேண்டும் என்பதை இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்கிறது. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் அறிந்த புனிதர் புனித பதுவை அந்தோணியார் கோடி அற்புதர் என்று போற்றப்படுகிறார். அவருடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வு, ஒரு முறை சாத்தான் அவரை சோதிக்கிறான். அவர் இளம் வயது துறவியாக இருக்கிறார். சாத்தான் அவரை சோதிக்கிறான். எப்படி சோதிக்கிறான்? இயேசுவை போல வேடம் போட்டு வந்து சாத்தான் அவரை சோதிக்கிறான். இயேசுவை போல வேடம் போட்டுக்கொண்டு மாறு வேடத்திலே வந்து சாத்தான் அந்தோணியாரிடம் சொல்கிறான், நீ இந்த இளம் வயதில் ஏன் துறவியாக வேண்டும்? இளம் வயதில் இந்த உலகத்தின் எல்லா இன்பங்களையும் நீ அனுபவி, பிறகு வந்து நீ என்ன செய்யலாம், துறவியாகலாம், நீ என்னை தேடலாம் அப்படின்னு சொல்றான். அந்தோணியார் சாத்தானை உத்து பார்க்கிறார். ஏன்னா இயேசுவின் வடிவத்திலே இயேசுவின் உருமாற்றம் பெற்று மாறுவேடம் போட்டு சாத்தான் வந்து நிற்கிறான். சாத்தானை உத்து பார்த்து சொல்றாரு, நீ உண்மையாகவே இயேசுவாக இருந்தால், நீ உண்மையாகவே இயேசுவாக இருந்தால் உன் கையிலும் காலிலும் இருக்கின்ற ஆணியால் உண்டான அந்த காயத்தின் தழும்பை எனக்கு காட்டு என்று அந்தோணியார் அந்த இயேசுவின் மாறுவேடத்திலே இருக்கின்ற அந்த சாத்தானிடம் கேட்கிறார். சாத்தான் அந்தோணியாரை விட்டு அலறி அடித்து கொண்டு ஓடினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தோணியார் அந்த சாத்தானை பார்த்து சொல்கிறார், சிலுவை இல்லாத, காயங்கள் இல்லாத, தழும்புகள் இல்லாத இயேசுவை நான் நம்ப மாட்டேன் என்று சொல்கிறார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நம்முடைய விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுவது சிலுவை, நம்முடைய விசுவாசத்தை வாழ்ந்து காட்டுவது காயம். நம்முடைய உடைமைகளை எல்லாம் பொது உடைமையாக வைத்து வாழ்வது கடினம், அது காயம், அது கஷ்டம், அது துன்பம், அது சிலுவை. ஒரே உள்ளத்தினராய் ஒரே உயிராய் வாழ்வது கஷ்டம், துன்பம், வேதனை, சிலுவை.
ஆனால் நான் ஆண்டவர் இயேசுவை நம்புகிறேன் என்பதை அந்த நம்பிக்கையினால் வெளிப்படுத்த வேண்டும். நம்முடைய சகோதர சகோதரிகளிடம் நாம் நம்பிக்கை கொண்டவர்கள் என்பதை ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் வாழ்வதிலே வெளிப்படுத்த வேண்டும் என்று திருத்தூதர் பணிகளிலே முதல் வாசகம் என்று நமக்கு அறிவுறுத்துகிறது. அதுதான் உண்மையான நம்பிக்கை. சாதாரணமாக தோமையாரை போல என்று சொல்லி யாராவது சந்தேகப்பட்டார்கள் என்றால் நீ சரியான தோமையார் பரம்பரை, சந்தேக பிராணி என்று சொல்லுவது வழக்கம். ஆனால் தோமையார் அப்படி அல்ல, நம்முடைய நம்பிக்கையை உறுதிப்படுத்துகிறவராக இருக்கிறார். 195 நாடுகளில் 12 சீடர்களில் ஒரு சீடர் நம்முடைய மண்ணுக்கு வந்திருக்கிறார். அது நமக்கு பெருமை, அது நமக்கு ஆசீர்வாதம். 195 நாடு இருக்கு. இயேசுவோடு வாழ்ந்த சீடர்கள் 12 பேர் தான். அந்த 12 பேரில் ஒருத்தர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கிறார். சாதாரணமாக நம்ம நாட்டில் சொல்கிறாங்க, பிரிட்டிஷ்காரங்க தான் கிறிஸ்தவத்தை கொண்டு வந்து இந்தியாவுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. இன்னும் இயேசுவின் சீடர், இயேசுவோடு வாழ்ந்தவர், அவருடைய ஆணிகளில் உண்டான காயங்களில் என் விரலை இட்டால் அன்றி நம்ப மாட்டேன் என்று சொல்லி தன்னுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்திக் கொண்டவர். இயேசு இங்கே உன் விரலை இடு என்று சொல்லி தன்னுடைய கைகளையும் கால்களையும் காட்டிய போது, தன்னுடைய விலாவை காட்டிய போது, என் ஆண்டவரே, என் கடவுளே என்று தன்னுடைய விசுவாசத்தை அறிக்கையிட்டவர். நம்முடைய விசுவாசத்தின் முன்னோடி. நம்முடைய மண்ணிலே வந்து இயேசுவை முதல் நூற்றாண்டிலேயே அறிவித்திருக்கிறார். கேரளா பக்கம் போனீங்கன்னா அந்த மக்கள் சொல்லுவாங்க, "We are Thomas Christians" அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமையோடு மார்தட்டி சொல்லிக் கொள்வார்கள், "We are Thomas Christians." நிறைய தோமையார் கோயில் இருக்கும் கேரளாவில். "We are Thomas Christians" என்று சொல்லுவார்கள். அதிலே பெருமைப்பட்டுக் கொள்வார்கள். 18ஆம் நூற்றாண்டிலே வந்ததல்ல கிறிஸ்தவம் இந்தியாவிற்கு, முதல் நூற்றாண்டிலேயே வந்தது. தோமையார் பரங்கிமலையிலே கல்லால் அடிபட்டு கொல்லப்பட்டார் என்பது வரலாறு. அவருடைய கல்லறை இன்றும் சென்னையில் இருக்கிறது, மயிலாப்பூர்ல. ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நாம தான் மார்தட்டி சொல்லிக்கணும், "We are Thomas Christians." நம்முடைய மண்ணிற்கு முதன் முதலில் இயேசு இறந்து உயிர்த்த உடனேயே இந்த மண்ணிற்கு கிறிஸ்தவத்தை, கிறிஸ்தவ நம்பிக்கையை கொண்டு வந்தவர் தோமையார். அவரால் நாம் பேறு பெற்றவர்களானோம். இயேசு தோமையாரை பார்த்து சொல்கிறார், தோமையே, என்னை கண்டதால் நீ நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று சொல்லி, காணாமலே நம்புகின்ற ஆண்டவர் இயேசுவை தேடி வருகிற நாமெல்லாம் பேறு பெற்றவர்கள் என்ற பெருமையை தேடி கொடுத்தவர் தோமையார். ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, நாம் நம்பிக்கையுடையவர்கள், கிறிஸ்தவர்கள் என்பதை நாம் ஞானஸ்நானத்தை பெற்றதனால் பெற்றுக்கொள்வதல்ல, பெற்றுக்கொள்வதில்லை. மாறாக நாம் எப்பொழுது அந்த நம்பிக்கையை வாழ்ந்து காட்டுகிறோமோ, ஒரே உள்ளமும் ஒரே உயிருமாய் எப்பொழுது வாழ்கிறோமோ, பொது உடைமை உடையவர்களாக, என்னுடைய தேவைக்கு அதிகமாக இருப்பது நான் மற்றவர்களுக்கு கொடுப்பதற்காக கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிற கொடை என்பதை நாம் எப்போது உணர்கிறோமோ அப்போதுதான் நாம் நம்பிக்கையை வாழ்ந்து காட்டுகின்றோம். நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் எதிர்காலத்திற்கென்று குவியல் குவியலாக சேர்த்து வைப்பார்கள். சொத்துக்களை, செல்வங்களை எவன் அளவுக்கு அதிகமாக சேர்த்து வைக்கிறானோ அவன் நம்பிக்கை இல்லாதவன். ஆண்டவர் இயேசு படிப்பிக்கிறார், எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு இன்று தாரும் என்றுதான் ஆண்டவர் இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். எங்கள் அன்றாட உணவை, இன்றைய உணவை எங்களுக்கு இன்றைக்கு தாரும் என்றுதான் இயேசு ஜெபிக்க கற்றுக் கொடுத்திருக்கிறார். அன்றன்றைய தொல்லை அன்றன்றைக்கு போதும் என்று ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் பல வேளைகளில் கடந்த காலத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கிறோம், எதிர்காலத்தை நினைத்து கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். எதிர்காலத்திற்கென்று நான் சேர்த்து வைக்கிறேன், சேர்த்து வைக்கிறேன் என்று சொல்லி லாக்கரில் சேர்த்து வைப்பதல்ல நம்பிக்கையாளரின் வாழ்க்கை. அவனுடைய தேவைக்கு அதிகமாக இருப்பது மற்றவர்களுக்காக கடவுள் எனக்கு கொடுத்திருப்பது, அதுதான் நம்பிக்கையாளரின் வாழ்க்கை. அன்றன்றைக்கு தேவையானதை ஆண்டவர் எனக்கு கொடுப்பார் என்று நம்புகிறவன் பொது உடைமையாக மற்றவருடைய தேவைகளில் உதவி செய்வான். தனக்கு தேவையானதை மட்டும் வைத்துக் கொண்டு மற்றவர்களுக்கு உதவி செய்வான். அவன்தான் உண்மையான நம்பிக்கையாளன். அது சிலுவை, அது காயம். அந்த காயத்தை, அந்த சிலுவையை, அந்த துன்பத்தை ஏற்றுக்கொண்டு வாழுகின்றவன் தான் உண்மையான விசுவாசி என்பதுதான் இன்றைய இறைவார்த்தை நமக்கு தருகின்ற பாடம்.